அடிச்சு வச்சுக்கோ. அடிச்சு நானும் அடிச்சு பாத்துக்கோ. கை வச்சா நான்
ஏய் நாய்
யாருமே இல்லையே.
யாருமே இல்லையே.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பெத்தாம்பாளையம் சாலை பகுதியில் உள்ள பாரதி அவென்யூவில் திவாகர் என்ற வாலிபரை இன்ஜினியர் மணிகண்டன் என்பவர் கடுமையாக தாக்கிய வீடியோ தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு திவாகர் புது வீடு கட்டி தற்போது இப்பகுதியில் வாழ்ந்து வரும் நிலையில் அவரது இல்லத்திற்கு அருகேயே கேரளாவை சேர்ந்த சுஜித் என்பவர் வீடு கட்ட திவாகரின் வீட்டு சந்தை பயன்படுத்தியதாகவும் அப்போது அவர் குறுக்கீடு செய்ததாகவும் இதனால் ஆத்திரமடைந்த இன்ஜினியர் அவரை கடுமையாக தாக்கிய காட்சிகளும் தற்போது வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக தற்போது பல்லடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மணிகண்டனை தேடி வருகின்றனர்.